பொய்கூறி மாட்டிக்கொண்ட archuna MP. யாழ் போதனா வைத்தியசாலையில் இருந்து நீக்கப்பட்ட ஊழியர்கள், அர்ச்சுனாவின் அதிரடி நடவடிக்கை. சாணக்கியன் எம்பியின் சகோதரனின் மதுபான சாலையில் இடம்பெற்ற சம்பவம், மூவர் வைத்தியசாலையில். என்னை கட்சியில் சேர்க்க மறுத்த மாவை கடுமையாக சாடும் சாணக்கியன். ஹட்டன் பேருந்து விபத்தில் புதிய தகவல், கதவு பூட்டப்படாததால் தூக்கி எறியப்பட்ட சாரதி. ஞானசார தேரர் மீதான பிடியாணை, நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
யாழ்ப்பாணம் சாவகச்சேரி ஆதார மருத்துவமனையில் பதில் அத்தியட்சகராக கடமையாற்றிய நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவசர மருத்துவ அலகு கட்டிடம் அமைக்க 400 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டதென்றும் அதில் 200 மில்லியன் ரூபாய் நிதியே பயன்படுத்தப்பட்டதென்றும் மிகுதி ஊழல் செய்யப்பட்டது என்றும் பொதுவெளியில் குற்றம் சாட்டியிருந்தார். இது தொடர்பான உண்மையான நிலையை அறிந்து கொள்ள தகவல் அறியும் சட்டமூடாக பசுந்தேசம் அமைப்பு யாழ்ப்பாணம் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிமனையிடம் விளக்கம் கோரியிருந்தது. அதற்கான பதில் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் அவசர மருத்துவ அலகு கட்டடம் அமைக்க 400 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டது என்றும் அதில் 200 மில்லியன் ரூபாய் நிதியே பயன்படுத்தப்பட்டது என்றும் கூறியிருப்பது உண்மைக்கு புறம்பானது என்று அரசு தகவலூடாக நிரூபணமாகியுள்ளது. எனவே மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் கூறியிருக்கும் இந்த குற்றச்சாட்டிற்கு உண்மை உள்ளதென்றால் அதற்கான ஆதாரத்தை பொதுவெளியில் முன்வைக்க வேண்டும் என்று பசுந்தேசம் அமைப்பு பகிரங்கமாக கோரிக்கை முன்வைக்கின்றதாகவும் கூறியுள்ளது. யாழ் போதனா வைத்தியசாலையிலிருந்து வேலை நீக்கம் செய்யப்பட்டதாக கூறப்படும் தொண்டர் ஊழியர்களின் பிரதிநிதிகள் சிலரை நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா சுகாதார அமைச்சிற்கு அழைத்து சென்று கலந்துரையாடலில் ஈடுபட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தலைமையிலான குறித்த குழுவினர் சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ, அமைச்சின் செயலாளர் அனில் ஜெயசிங்க மற்றும் பிரதி அமைச்சர் ஆகியோரை இன்றைய தினம் சந்தித்து இவ்வாறு கலந்துரையாடலில் ஈடுபட்டுள்ளனர். இதன்போது குறித்த தொண்டர் ஊழியர்களுள் 28 பேர் சுகாதார அமைச்சிற்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளதுடன் தங்களது பிரச்சினைகளை நேரடியாக அமைச்சர் உள்ளிட்ட குழுவினரிடம் முன்வைப்பதற்கான சந்தர்ப்பமும் இதன்போது ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த கலந்துரையாடலின் போது பல்வேறு பிரச்சினைகள் தொடர்பில் தீவிரமாக கலந்தாலோசிக்கப்பட்டதுடன் சில முடிவுகளும் எடுக்கப்பட்டுள்ளதாக அறிய முடிகின்றமை குறிப்பிடத்தக்கது. திருகோணமலையில் உள்ள மூதூர் இருதயபுர மதுபான சாலையில் வாள்வெட்டு தாக்குதல் ஒன்று இடம்பெற்றுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
இச்சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த வாள்வெட்டு சம்பவத்தில் மூதூரை சேர்ந்த 3 நபர்கள் காயமடைந்து மூதூர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக திருவண்ணாமலை பொது வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டனர். தோப்பூரை சேர்ந்த பல குற்றவாளிகள் ஒன்றிணைந்து குறித்த மூவர் மீது வாள்வெட்டு தாக்குதலை நடாத்தியிருப்பதாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் வாள்வெட்டு சம்பவம் அங்கிருந்த CCTV கேமராவில் பதிவாகிய நிலையில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த மதுபான சாலை சாணக்கியனின் ஒன்றுவிட்ட சகோதரனின் மதுபான சாலை என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த 2015ஆம் ஆண்டு மாவை சேனாதிராஜாவை சந்தித்த போது அவர் தன்னை கட்சியில் சேர்க்க முடியாது என தெரிவித்ததாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை பத்திரிகை ஒன்றிற்கு வழங்கிய நேர்காணல் ஒன்றில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், 2015ஆம் ஆண்டு மாவை சேனாதிராஜாவை சந்தித்த போது அவர் என்னை கட்சியில் சேர்க்க முடியாது என்று கூறினார். இந்த நிலையில் 2016ஆம் ஆண்டு சம்பந்தன் தான் முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் துரைராஜசிங்கத்தை சந்திக்கும்படி என்னை அறிவுறுத்திய நிலையில் இப்படியாகத்தான் நான் கட்சிக்குள் வந்தேன். தற்போது கட்சியிலிருந்து பதவி விலகிய தலைவர் பதவி ஆசையில் இருக்கிறார் என்பதற்காக எம்மால் ஒன்றும் செய்ய முடியாது. சிலர் மாவை சேனாதிராஜாவை வளர்த்த கிடா அவரது மார்பில் பாய்ந்ததென்று எழுதியிருந்தார்கள். அத்தோடு அவர் என்னை வளர்க்கவும் இல்லை, நான் அவருக்கு எதிராக பாயவும் இல்லை. கடந்த 14ஆம் திகதி வவுனியாவில் இடம்பெற்ற தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு கூட்டமானது சகல கதவுகளும் மூடப்பட்ட அறையில் தான் நடைபெற்றது. இருப்பினும் மாவை சேனாதிராஜாவின் வருகையின் போது கதவு திறக்கப்பட்டது. அந்த வேளையில் பேசப்பட்ட விடயங்கள் மாத்திரமே வெளியே நின்ற ஊடகவியலாளர்களுக்கு கேட்டது. அவை செய்திகளாக பிரசுரிக்கப்பட்டிருந்தன. எனினும் அன்றைய தினம் காலை 10 மணிக்கு ஆரம்பமான கூட்டத்திற்கு கொழும்பு, அம்பாறை, திருக்கோயில் உள்ளிட்ட தொலைதூர இடங்களிலிருந்து அதிகாலை 4 மணிக்கு புறப்பட்ட உறுப்பினர்கள் 10 மணி கூட்டத்திற்கு வருகை தந்திருந்தார்கள். ஆனால் தலைவர் மாவை சேனாதிராஜா வரவில்லை. அது வழமையாக நடப்பதுதான். நாங்கள் எல்லோரும் அவர் வரும் வரை காத்திருக்க வேண்டும். எனவே இம்முறை மிக தாமதமானதால் கூட்டத்தை ஆரம்பிக்குமாறு நான் கூறினேன். அதற்கு சிவமோகனால் எதிர்ப்பு வெளியிடப்பட்டது. அந்த கூட்டத்தில் கட்சியின் சரிவை சீரமைப்பது, உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களுக்கு எவ்வாறு முகம் கொடுக்கப் போகின்றோம் என்பது பற்றி பேச வேண்டும் என்பதே எனது நிலைப்பாடாக இருந்ததென அவர் தெரிவித்துள்ளார். இஸ்லாத்தை அவமதித்த மற்றும் மத நல்லிணக்கத்திற்கு இடையூறு விளைவித்ததாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ள பொதுபல சேனா அமைப்பின் தலைவர் கலகொடஅத்தே ஞானசார தேரரை கைது செய்து முன்னிலைப்படுத்துமாறு பிறப்பிக்கப்பட்ட பிடியாணையை மீளப்பெறுமாறு கொழும்பு மேலதிக நீதவான் மஞ்சுள ரத்நாயக்க உத்தரவிட்டுள்ளார். குறித்த உத்தரவு இன்று பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினரால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் ஞானசார தேரர் ஆஜராகாத காரணத்தினால் மேலதிக நீதவான் பசன் அமரசேனவினால் இந்த பிடியாணை 19ஆம் திகதி பிறப்பிக்கப்பட்டது. ஞானசார தேரர் நீதிமன்றத்தில் திங்கட்கிழமை முன்னிலையானார். சஞ்சய் ஆரியதாசவின் அறிவுறுத்தலின் பேரில் சந்தேக நபர் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி இசுரு எதிரிசிங்க வழக்கின் தீர்ப்பு வழங்கப்படவிருந்த கடந்த 19ஆம் திகதி சந்தேக நபர் உடல்நலக்குறைவு காரணமாக மருத்துவமனையில் இருந்ததால் நீதிமன்றில் முன்னிலையாக முடியாமல் போனதாக தெரிவித்துள்ளார். அவர் மீண்டும் வைத்தியசாலையில் செவ்வாய்க்கிழமை அனுமதிக்கப்படுவார் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். 2016 ஜூலை 8 அன்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது இஸ்லாம் தொடர்பான அறிக்கை மத நல்லிணக்கத்தை மீறுவதாகவும் அதன்படி குற்றவியல் சட்டத்தின் 291 பி பிரிவின் கீழ் தண்டனைக்குரிய குற்றம் இழைக்கப்பட்டதாகவும் குற்றம் சாட்டி இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. முன்வைக்கப்பட்ட உண்மைகளை பரிசீலித்த மேலதிக நீதவான் பிடியாணையை மீள அளிப்பதுடன் சந்தேக நபரை ஜனவரி 9ஆம் தேதி நீதிமன்றில் முன்னிலையாகுமாறு உத்தரவிட்டமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் நீர்வேலி பகுதியில் மோட்டார் சைக்கிளில் வீதியில் பயணித்துக் கொண்டிருந்த குடும்பஸ்தர் ஒருவர் திடீரென மயங்கி விழுந்து உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் இன்று இடம்பெற்றுள்ளது. அச்சுவேலி நீர்வேலி பகுதியைச் சேர்ந்த 64 வயதுடைய தேவதாசன் உதயசேனா என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், இவர் இன்றைய தினம் நீர்வேலியில் அமைந்துள்ள வாழைக்குலை சங்கத்திற்கு வாழைக்குலையை கொடுப்பதற்காக மோட்டார் சைக்கிளில் சென்றுள்ளார். இதன்போது அவர் திடீரென வீதியில் மயங்கி விழுந்துள்ளார். இந்நிலையில் அவரை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற வேளை அவர் ஏற்கனவே உயிரிழந்துவிட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டதுடன் இருதய வால்வு சுருக்கம் காரணமாக மரணம் சம்பவித்துள்ளதாக உடற்கூற்று பரிசோதனை அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.